Hello friends, welcome to MAL 's Kitchen. ஒரு கப் இட்லி மாவும் ஒரு கப் பாசிப்பயிரும் வச்சு ஈஸியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாசிப்பயிரை நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. சூப்பராக நமக்கு வறுந்து வந்துடும். பாசிப்பயிர் வறுந்த மணம் நமக்கு சூப்பராக வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பயிர் இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேனில் அரை கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவையும் நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காவை இப்படி ஈரப்பதம் போகிற வரைக்கும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் சர்க்கரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சோம்ல பாசிப்பயிறு, இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேங்காய் வறுத்து வச்சோம்ல தேங்காவையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. உள்ள அதே பேன் வச்சுக்கலாம். இல்லை நம்ம சர்க்கரை கரைச்சி வச்சோம்ல, இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. டஸ்ட்டு இருக்கும், அதனால் நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சோம்ல பாசிப்பயிறு, இதை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை கசல் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். சார் நமக்கு சூடு ஆறி இருக்குது. இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. இதேமாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் குழிப்பணியார பேன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இட்லி மாவு எடுத்துருக்கோம்ல, இதில் ஏற்கனவே நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இந்த இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இந்த பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த இட்லி மாவில் ஒவ்வொரு பவுலாக போட்டு நீங்கள் குழி பணியார பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. இது மூடி போட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுவோம். திறந்து பாருங்கள், மேலே நமக்கு மாவு தெரியலல்ல. இப்போ நம்ம மாற்றி போட்டுக்கலாம். லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த சைடு நமக்கு மாவு வேகணும் இல்லையா, அதனால் மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ இந்த சைடு ரெண்டு நிமிஷம் நமக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ எடுத்துடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்குக்கு நீங்கள் இட்லி மாவு இருந்தால் இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நீங்கள் இதை பண்ணிடலாம். ஹெல்த்தியானது. பாசிப்பயிர் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம ஒரு கப் பாசிப்பயிரும் ஒரு கப் இட்லி மாவும் வச்சு ஈஸியாக நீங்கள் பண்ணி கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. சுட சுட டீ கூட வச்சு ஈவினிங் இதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதே மாதிரி பண்ணி கொடுங்க. நல்லா சாஃப்டாக உள்ளுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.